என் தங்கமே, உன் நிழலை கூட பொறாமைப்படும் அந்த ஆள் யார் தெரியுமா? நீ சந்தேகப்பட வேண்டாம். உன்னை கண்காணிக்கிற சக்திகள் இருவரும் இருக்கிறார்கள். ஒன்று உன்னை பாதுகாக்க வருகிற தெய்வ சக்தி, இன்னொன்று உன்னை கீழே இழுக்க வருகிற மனுஷ சக்தி. ஆனா நினைவில் கொள்ளணும் தங்கமே, மனிதன் கட்டி வரும் வலைக்கு முன்னாடி அம்மன் நின்னுக்கிட்டாளேன்னா அந்த வலை நெருங்கவே முடியாது. அவளே உன் பாதையை தொட்டது கூட கஷ்டம். உன்னை பொறாமைப்படுறவன் யார் தெரியுமா? உன் சிரிப்பு அவன் இதயத்துக்கு நெருப்பு போட்ட மாதிரி இருக்கும் மனிதன். நீ அமைதியா இருக்கும்போது கூட எப்படி இவள் இப்படி நிம்மதியா இருக்கிறா என்று உள்ளுக்குள் எரிச்சலாகி போகிறவன். உன் முயற்சி அவனுக்கு எல்லாம் குற்றமா தெரியும். உன் உயர்வு அவனுக்கு தாங்க முடியாத பாரம் போல இருக்கும். ஆனா அவன் திட்டத்தை எல்லாம் அம்மன் ஒரே பார்வையிலே தட்டி நிறுத்திடுவாள் தங்கமே. ஏன்னா நீ நல்ல மனசு கொண்டவளாய் இருக்கிறாய். மனசு காயப்பட்டாலும் வெளியில் சிரிக்க தெரிந்தவளாய் இருக்கிறாய். பிறருக்கு தீங்கு செய்யாதவளாய் இருக்கிறாய். அப்படிப்பட்டவளை காப்பதற்கே அம்மன் இருக்கிறாள். உன்னை பொறாமைப்படும் அந்த ஆள் உன் நிழலையும் பொறுத்துக்க முடியாத போதும் உன்னை காப்பாற்ற அம்மன் பின்னால பூகன் இல்ல, முன்னாலே நின்றிருக்கிறாள். அவர் கண்கள் திறந்து பார்த்த உடனே யாரேனும் உன்னை தடுக்க நினைத்தா அவர்களுடைய வாழ்க்கையிலேயே தடைகள் வந்து விழும். நீயே கவனிச்சிருக்கியா தங்கமே, சில பேர் உன்கிட்ட நன்றாக பேசுவாங்க, ஆனா உள்ளுக்குள் உன் கையை பிடிக்காமல் காலை கீழே இழுக்கத்தான் ஆசைப்படுவாங்க. ஏனென்றால் அவர்களுக்கு உன்னிடம் எப்போதுமே ஒரு பயம். நீ முடிச்சுரியென்றால் அவர்கள் எதையும் செய்ய முடியாது. நீ உயர்ந்தால் அவர்களை யாரும் கவனிக்க மாட்டாங்க. அதனால்தான் அவர்களுக்கு பயம். அந்த பயம் பொறாமையா மாறுகிறது. ஆனா அது யாரு முன்னாடி? அம்மன் முன்னாடி. அவள் ஒரு பெண்ணின் கண்ணீரை தாங்க மாட்டாள் தங்கமே. நீ ஒருமுறை மனசுக்குள் சொன்னதுண்டா, நான் இதுக்கு தகுதியில்லையா, ஏதோ யாரோ என்னை தடுக்குற மாதிரி இருக்கு என்று. அந்த யாரோ தான் அவரு. உன் திறமையை பார்த்து அஞ்சுறவன். ஆனா கவலைப்படாதே, அம்மன் அந்த ஆளை எப்படி தடுத்தாங்க தெரியுமா? அவன் செய்வது ஒவ்வொரு திட்டமும் அவனுக்குத்தான் திரும்பி போகும் மாதிரி மாற்றிட்டாங்க. நீ முன்னே போவதை அவர் நிறுத்த முடியாதபடி ஆச்சு. அதனால்தான் உன் வாழ்க்கை திடீர்னு ஒளிச்சுட்டு செல்ல ஆரம்பிச்சிருக்கு. அது அவனால இல்ல, அது அம்மனால. உன் பாதையை தடுக்க நினைக்கிறவர்கள் யாராக இருந்தாலும் அம்மனின் காப்பு உன்னை ஒருத்தராலும் கையால் தொட முடியாதபடி பாதுகாக்குது. நீ நடக்குற பாதை எத்தனை கல்லானாலும் அவள் உன் காலுக்கு முன்னாடி எல்லா கல்லையும் தள்ளிடுவாள். நீ விழப்போற நேரம் வந்தாலும் உன் தோளில கை வைச்சு தூக்குற சக்தி அவள்தான். உன்னை பொறாமைப்பட்டவன் இப்போ எங்க இருக்கான் தெரியுமா? அவன் திட்டம் உடைந்து கிடக்குது. ஏன்னா அது உன்னை பாதிக்கிற திட்டம். நல்ல மனசு கொண்டவளுக்கு அம்மன் ரொம்ப சீக்கிரம் உதவி செய்வாள்.
என் தங்கமே, சில நேரம் நீயே நினைப்ப, எங்கள்கிட்ட பொறாமை படுற அளவுக்கு நான் என்ன பண்ணிட்டேன் என்று. ஆனா உண்மையில் நீ எதையும் செய்யல. நீ நல்லபடி இருப்பதும் அமைதியா உயிர் வாழறதும் உன் மனசு சுத்தமாவும் இருக்கிறதுமே சிலருக்கு பொறாமை. நல்ல மனசு கொண்டவளுக்கு தெய்வம் நிறைய ஆசீர்வாதங்கள் கொடுக்கும். அதை கண்டாலே சில பேருக்கு அமைதி இருக்காது. ஆனா அவர்கள்னா என்ன செய்ய போறாங்க? தெய்வத்துக்கு முன்னாடி அவர்களது தீய எண்ணங்கள் எல்லாம் தூசியாகிறது. நீ வாழ்நாளில் அனுபவிக்கிற ஒவ்வொரு தடை ஒரு எச்சரிக்கை. யாரோ உன்னை தடுக்குறாங்க, ஆனா அதுக்கு மேல இன்னொரு சக்தி உன்னை காப்பாற்றுறது. நீ எங்க போனாலும் எதை சந்தித்தாலும் யாரோ உன்னை பார்க்காமல இருக்கு. ஆனா அம்மன் உன்னை ஒவ்வொரு நொடிக்கும் பார்த்து கொண்டிருக்கிறாள். உன் மனக்குமுறல் கேட்டு உன் பின்னால நின்று உன் வாழ்க்கையை காப்பாற்றுகிறாள். உன்னை குறை சொல்ல வந்தவர்கள் எல்லாம் ஒன்றின் பின் ஒன்றாக வீழ்கிறார்கள் தங்கமே. உன்னை பொறாமைப்படும் அவன் தன் வாழ்க்கையை தானே கெடுத்து கொண்டு இருக்கான். ஏன் தெரியுமா? அம்மன் உன்னை காயப்படுத்தணும்னு நினைக்கும் மனசைதான் விரும்ப மாட்டாள். நல்லது நினைக்கிறவனை தான் உயர்த்துவாள், கெட்ட எண்ணம் கொண்டவர்களை தாழ்த்திவிடுவாள். அம்மன் உன் வாழ்வில் நிறைய மாற்றங்களை செய்ய போகிறார். உன்னை பாதிக்கும் மனிதர்களை ஒருவராக எடுத்து தள்ளப் போகிறார். நீ நிம்மதியா இருப்பது தான் அவளுக்கு பிடிக்கும். நீ சிரிப்பது தான் அவளுடைய ஆசீர்வாதம். உன் சிரிப்புக்காகெல்லாம் யாராவது பொறாமைப்பட்டா அவர்கள் சிரிப்பு தான் ஆடும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் உயர்ச்சி வரும் போது சத்தம் வரும். அதுதான் இப்போ நடக்குது. உன்னுடைய ஒளி சிலருக்கு அதிகம் தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அவர்கள் கண்ணு படுது. ஆனா அந்த கண்ணு எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா அம்மன் கண்ணு உன்னை காப்பாத்துறது பெரியது. இப்போ நீ ரொம்ப அமைதியா இரு தங்கமே. உன்னை காப்பாற்றுற சக்தி உன் பின்னால இல்லை, உன் முன்னால நடக்குது. உன் பெயரை பார்த்தாலே அந்த பொறாமை மனிதன் உள்ளுக்குள் குலுங்குறான். ஆனா முடிவு எப்போதும் நியாயமாகத்தான் வரும். உன்னை பொறாமைப்படுறவன் இடர்படுவான், உன்னை காப்பாற்றுகிற அம்மன் உன்னை உயர்த்துவாள். இது எல்லாம் முடிஞ்ச பிறகு நீ சொல்ல போற ஒரு வார்த்தை தான், அம்மன் இருந்தா நான் பயப்பட வேண்டியதே இல்லை. என் தங்கமே, வாழ்க்கை சில நேரம் யாரோ தெரியாத சக்தி உன்னை தடுக்கிற மாதிரி தோன்றும். ஆனா அந்த தடுக்குற சக்தி மனிதரா இருக்கலாம், சூழலா இருக்கலாம், சில நேரம் நம்மை பொறாமைப்படுற கண்களா இருக்கலாம். ஆனா உன்னை காப்பாத்துற சக்தி அம்மனின் அருள். அதுக்கு முன்னாடி அந்த எல்லா தடைகளும் தூசி போல. நீ நிம்மதியா சுவாசிப்பது கூட சிலருக்கு தாங்க முடியாத விஷயம். அவர்களுக்கு காரணமே தெரியாது, ஆனா அவர்கள் உள்ளுக்குள் ஒரு எரிச்சல். ஏனென்றால் உன் மனசு சுத்தம். சுத்தமான மனசை பார்த்தாலே கெட்ட எண்ணம் கொண்டவர்களுக்கு கலக்கம் வரும். அது அவர்களோட குறை, உன்னோட அல்ல. நீ எப்படி சரி பாதையில் நடக்குறேனோ அப்படியே உன்னை காக்கும் சக்தியும் உன்னோட கூடவே நடக்குது.
நீ ஒருமுறை கூட இல்லாதவன் இல்லாதவள் போல உணர்ந்தப்போ அம்மன் உன் தோளில் கை வைத்தாங்க. அதனால தான் எத்தனை பேரு உன்னை தடுக்கும் முயற்சி பண்ணினாலும் நீ உடனே விழவே இல்லை. விழுந்தாலும் எழுந்திடுற தைரியம் உனக்கு வந்தது எனக்கில்லை, அம்மனால. அவள் உன் உள்ளத்துக்கு ஒளி ஊட்டுற ஒரு சக்தி. உன்னை காயப்படுத்த யாராவது முயற்சி செய்தா அந்த காயம் அவர்களோட வாழ்க்கையிலேயே திரும்பி விழும். உன்னை பொறாமைப்படுறவன் உன் வாழ்க்கையில் நடந்த சிறிய நல்லதேனும் கூட தாங்க முடியாம குலுங்குறான். நீ ஒரு நாள் சிரிச்சா அவனுக்கு ஒரு நாள் துன்பம் வரும். நீ ஒரு நல்ல வார்த்தை கேட்டா அவனுடைய உள்ளம் கலங்கும். அவனுக்கு உன் ஒளி ஒரு கண்ணாடி மாதிரி அவனோட இருட்டை காட்டுறது. அதனால்தான் அவன் உன்னிடம் கெட்ட பார்வை வைக்கிறான். ஆனா அது எல்லாம் யாரு முன்னாடி? நீ ஒவ்வொரு முறையும் அம்மனோட பெயரை நினைச்சு சுவாசிக்கும் போது கூட அவள் உன்னை சுற்றி பாதுகாப்பு வட்டம் போடுறாள். அது உன் கண்களுக்கு தெரியாது, ஆனா அந்த பாதுகாப்பு வட்டத்தோட எடை அதிகம். நீ கவனிச்சிருப்பே தங்கமே, சில நாட்கள் மனசு வெறுமையாயிருக்கும், முகத்தில சிரிப்பு வராது. ஏன் தெரியுமா? யாரோ உன்னுடைய ஒளியை குறைக்க முயற்சிக்கிறார்கள். சில நேரம் நீயே ஒரு காரணமே இல்லாம உளைச்சி போவியா? அந்த நேரம் அது உன்னோட காரணம் இல்ல. அது வெளிச்சத்துக்கு நெருங்குற வருஷம். ஒருவேளை நிழல்கள் கொஞ்சம் எடுப்பு ஆகுது. ஆனா அந்த நிழலை, அந்த கெட்ட கண்களை எல்லாம் அம்மன் ஒரே மூச்சில ஊத்தி தள்ளிடுவாள். உன்னை பொறாமைப்படுறவன் இப்போ ஒரு நிலையில இருக்கான். அவன் நினைச்சது எந்ததும் அவனால நடக்கல. உன்னை கீழே இழுக்க நினைச்சான், ஆனா அவனே கீழே போனான். உன் வாழ்வை மந்தமாக்க நினைச்சான், ஆனா அவனோட வாழ்க்கை தடுமாற ஆரம்பிச்சிருக்கு. நீ ஒரு நல்லது நினைச்சா அம்மன் உனக்கு அளிக்கிறாள். அவன் கெட்டது நினைச்சா அம்மன் அதை அவனுக்கு காட்டுறாங்க. நீ தூங்கும் பொழுது கூட உன் நெஞ்சு அமைதியா இருக்க அந்த சக்தி உன்னை பாதுகாக்குறது. சில பேரு உன் அருகே இருந்தாலும் உன்னை நிஜமா நேசிக்கிறது யார், பொறாமைப்படுறது யார், அதை உணராமலே நீ வாழ்ந்து வந்திருக்கலாம். ஆனா காலம் ஒவ்வொருத்தரையும் உண்மையா அறிமுகம் செய்கிறது. யாரோ உன் நிழலை கூட பொறாமைப்படுற அந்த ஆள் தான் இப்போ விவேகம் கிடைக்காமல் பிரச்சனையில் சிக்கிக் கிடக்குறான். உன்னால அல்ல, அவன் உன்னை தடுக்க நினைத்ததால. அப்படி கெட்ட எண்ணம் கொண்டவனுக்கு அம்மன் எந்த வழியும் திறந்து வைக்க மாட்டாள். உன்னை பார்க்கும் தருணத்திலேயே உன் அமைதியை பார்த்து அவருக்கு கோபம் வந்திருக்கும். உன் முயற்சியை பார்த்து பயம் வந்திருக்கும். உன் முன்னேற்றத்தை பார்த்து நடுங்கிருக்கும். ஏன்னா அவன் வாழ்க்கை உன்னோட ஒளியை கண்டதும் இருட்டாகி தெரியும். அதனால அவன் உன்னை இருக்கவே விடக்கூடாது என்று நினைக்கிறான். ஆனா அவன் நினைப்பு என்ன, விதி என்ன, தெய்வம் என்ன? அம்மன் ஒரு பெண்ணின் மனசை யாராவது காயப்படுத்த நினைச்சாலே அந்த மனுஷன் வாழ்க்கை குலுங்கும். உன் கண்ணீரை யாராவது காரணமில்லாம வடிக்க வைத்தாலே அம்மன் அந்த கண்ணீருக்கு பதிலா ஆசீர்வாதம் கொடுப்பாள். நீ அழுத கண்ணீருக்கு விருப்பம் இருந்தது என்றால் அது உன்னை சுத்தமாக்க, வலிமையாக்க, ஆனா உன்னை காயப்படுத்தி நிம்மதி அடைய அந்த மனிதன் நினைச்சிருந்தா அவனுடைய வாழ்க்கையே அதே கண்ணீரை அவனுக்கு திருப்பி தந்துடும். நீ இப்போ வருஷத்துக்கு வருஷம் முன்னேறுற தங்கமே. உன் வாழ்க்கை ஒரு அடி முன்னேறும்போது உன்னை பொறாமைப்படுறவர்கள் 10 அடி பின்னே போறாங்க. ஏன்னா உயர்வு தெய்வத்துக்கு பிடிக்கும், கெட்ட கண்களுக்கு பிடிக்காது. உண்மையான மனசின் வெற்றி கெட்ட மனிதனின் தோல்வியை பிறப்பிக்கிறது. அவன் உன்னால வாங்குற தோல்வி அவனுக்கு புண்ணாக்குறது. ஆனா அது நீ செய்தது இல்லை, அவன் மனசு செய்தது. சில வேளைகள் உன் முன்னே பாதை மூடப்பட்ட மாதிரி தெரியலாம். நிம்மதியா உட்கார்ந்து யோசிக்க கூட மனசு கூடாத மாதிரி இருக்கும். ஆனா அது உன் வாழ்க்கை தடைப்படுதுன்னு அர்த்தம் இல்லை. உன் வாழ்க்கை உயர போகிற நேரத்தில்தான் இந்த மாதிரி தடைகள் வரும். அது இயற்கை. காற்று அதிகமா வீசுறது மழை வரப்போறதுக்கு சின்னம் மாதிரி. தடைகள் அதிகமா வருறது ஆசீர்வாதம் வரப்போகுது என்பதுக்கு சின்னம்.